மறுபடியும் ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருக்காரு ravi mohan. இந்த முறை ஸ்ட்ரெயிட்டாவே அந்த கன்சர்ன் பர்சனை தாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவரோட முன்னாள் மனைவி மற்றும் முன்னாள் மாமியார், அதுக்கப்புறமா சோசியல் மீடியால இவரை பத்தி பதிவு போடுற எல்லாருக்குமே இது ஒரு ஷாக்கிங் நியூஸா தான் இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் எல்லாரோட ஃபேவரட் சீரியலான விஜய் டிவில போகக்கூடிய ஒரு பிரைம் டைம் சீரியலும் கிளைமேக்ஸை நெருங்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வெளியா இருக்கு. என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கடந்த வருடம் நடிகர் ravi mohan அவரோட விவாகரத்தை பத்தி சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்களோட மனைவியும் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு வருஷம் அமைதியா இருந்தது. இப்போ ரீசெண்டா பலவிதமான சர்ச்சைகளுக்கு ஆயிடுச்சு இவங்களோட பர்சனல் மேட்டர் அப்படின்னு சொல்லலாம், அதுவும் பப்ளிக்கா. இப்படி இருக்கக்கூடிய நிலையில ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நிறைய அறிவிக்கைகள் வந்து அறிவித்துட்டே இருந்தாங்க. இப்போ கடைசியா ravi mohan அவர்கள் அவங்களோட சார்புல இருந்து, அதுவும் ஸ்பெசிபிக்கா அவங்களோட லீகல் டீம்ல இருந்து ஒரு அறிவிக்கையை வெளியிட்டிருக்காங்க அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த முறை வந்து Mrs Aarthi and Mrs Sujatha Vijayakumar இவங்க ரெண்டு பேருக்குமே டைரக்டா அந்த அறிவிக்கை இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, என்ன பத்தி, அதாவது என் கிளைண்ட்டை பத்தின அலிகேஷன்ஸ் நீங்க வந்து உங்களோட சமூக வலைத்தளங்கள் பேஜ்ல வந்து வச்சிருக்கீங்க, அதை உடனடியா நீக்கிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஹைகோர்ட்ல எங்களை பத்தி யாருமே இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ யார் யாரெல்லாம் எங்களை பத்தி பேசுறீங்களோ எல்லாருமே அதுக்கான போஸ்டையும் வந்து நீக்கிடுங்க, நானும் இதுக்கப்புறம் போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதே போல சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப், Instagram, Facebookனு எந்த ஒரு வலைத்தளங்கள்லயும் இவங்களை பத்தி என்னென்ன நியூஸ் போட்டிருக்காங்களோ, அதுவும் ஸ்பெசிஃபிக்கா இவங்களோட மேரேஜ் பத்தின எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனடியா 24 மணி நேரத்துல நீக்கணும் அப்படின்ற மாதிரியா அந்த அறிவிக்கை வந்து வெளியாகி இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் இது சோசியல் மீடியானா அதுல மீடியாவும் இன்க்ளூட் ஆகும் அப்படின்ற மாதிரி நியூஸ் சேனல்ஸுமே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சோ யாருமே இவங்களோட பப்ளிக்கா வந்து இவங்களோட மேரேஜ் பத்தியோ இல்ல இவங்களோட விவாகரத்து பத்தியோ பேசக்கூடாது அப்படின்றத அந்த அறிவிக்கையில வந்து இருக்கு. அதே போல ravi mohan அவங்களோட சமூக வலைதளங்களையும் இவ்வளவு நாள் பதிவிட்டிருந்த இந்த சர்ச்சையான விவாதங்களுக்கு வரக்கூடிய அறிவிக்கைகளும் எதுவுமே இல்லை, எல்லாமே நீக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நமக்கு அவரோட பேஜை பார்க்கும்போதே தெரியுது. இந்த அறிவிக்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அண்ட் விஜய் டிவில ரொம்பவும் ஃபேமஸா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு serial அப்படின்னா அது chinnamarumagal அப்படின்னு சொல்லலாம். இந்த serial பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட தான் போயிட்டு இருக்கு. அண்ட் ரீசெண்டா இந்த சீரியல்ல இருக்கக்கூடிய வில்லி, அதுவும் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய சீன்ஸ் அப்போல்லாம் வந்து நல்லவங்களா மாறின மாதிரியான விஷயம் வந்து காமிச்சிருப்பாங்க. இதை பார்த்த பல பேருமே என்ன நல்லா போயிட்டு இருக்க சீரியல்ல திடீர்னு நல்லவங்களா மாறுறாங்களே வில்லி, அப்போ இந்த serial முடிய போகுதா? கண்டிப்பா ஒரு வில்லி வந்து நல்ல வில்லத்தனம் பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் இப்படி பண்ற, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு தப்பா கருத்து பேசினாலோ இல்ல அவங்க நல்லவங்களாவோ மாறினாலோ serial முடிய போகுதுன்னு அர்த்தம். அப்போ chinnamarumagal serial முடிய போகுது அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த serial முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னும் பல பேருக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, chinnamarumagal சீரியலாவது நல்லா போயிட்டு இருக்கு, ஏதோ கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட போயிட்டு இருக்கு. ஆனா இந்த பாக்யலட்சுமி சீரியல்ல கதை இல்லாமயே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சீரியலுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு கார்டு, மத்த சீரியல்லாம் முடிக்கிறீங்க, தயவு செய்து சீக்கிரமா இந்த பாக்யலட்சுமி சீரியலை வந்து முடியுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விஜய் டிவில ரொம்ப மொக்கையா போயிட்டு இருக்கக்கூடிய serial பாக்யலட்சுமி அப்படின்னு எடுத்துட்டோம்னா, சன் டிவில kayal சீரியலையும் அதே மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த kayal சீரியலை முடிச்சிருங்க, முடியல. ஒரு பிரெக்னன்ட் விஷயத்தையே வந்து 2.5 வருஷமா வந்து காமிச்சிங்க, இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன சீன்ஸ் போட்டு இழுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி kayal சீரியலுக்குமே பல எதிர்ப்பு வந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன? உங்களுக்கு இந்த serial வந்து முடிக்கணுமா இல்ல தொடரணுமா அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.